ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, யாருமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ள போய் என்ன எப்படி இருக்குது மர்மத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்க.
அல்தா தானே பேசுறது.
இப்போ என்ன நடக்குதுன்னே தெரியல, என்ன இருக்குதுன்னு தாங்க. வாங்க அந்த மர்மத்தை பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம், வாங்க போலாம். இந்த வயல் ரொம்ப பயங்கரமான ஒரு இடம். வாங்க, இது வரைக்கும் யாருமே வந்து முக்காவாசி பகுதி கடந்துட்டோம்.
ஆ
இப்போ நம்ம வாங்க, நம்ம மிச்ச மர்மமான இடத்த போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். இதுதான் அந்த தடம்,
இது மர்மமான இடமா என்ன வாங்க கமெண்ட்ல.
மர்மமான இடம். வாங்க போலாம், வாங்க பார்க்கலாம்.
காய்ஸ் இங்க பாருங்க, ஏதோ ஒரு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் யானை நடந்து போயிருக்கு இந்த இடத்துல. அதனாலதான் இந்த மூட்டை கிழிஞ்சிருக்கு.
ஆமா, இல்ல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்து போய் இப்போ அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்கெல்லாம் ஆக்கி வச்சிருக்கு.
பாத்தீங்கன்னா தெரியுது, அப்படியே கால் தடம். இந்த சைடியா
யானை நடந்து போன தடம். இங்க ஓனாய் சவுண்டு கேக்குது.
ஊனை சவுண்டு கேக்குது. ஆபத்தான காட்டுக்குள்ள போயிடலாம்.
ஐயோ பயமா இருக்கு guys. வாங்க போய் வாங்க போலாம்.
ஆ
மனிதர்கள் காத்தோட படாத இடம் ஏன்னா ரொம்ப பயங்கரமான இடம்.
கால் தடமே படாத இடம் இது. இருக்கு இது
ஆ.
எல்லாம் சூப்பர்.